Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஏழு இரண்டு இருபத்தி நான்கு புதன்கிழமை பிரதோஷம் வந்து வருகின்றது. இந்த புதன்கிழமை பிரதோஷத்தன்று சிவபெருமான் கோவிலில் இந்த இடத்தில் அமர்ந்து நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். செல்வ தடை நீங்கி பதினாறு செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். புதன்கிழமை பிரதோஷம் வருவது உங்களுக்கு மிக நல்ல பலன்களை தந்தருளக்கூடியது. இந்த ஒரு நன்னாளில் சிவ வழிபாடு செய்யும் பொழுது, அந்த பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது கூடவே இந்த சிவ மந்திரத்தையும் நீங்கள் சொன்னால் போதும், சிவனின் அருளோடு பல நல்ல பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழிபாட்டில் சிறந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு. அந்த சிவ வழிபாட்டில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா பிரதோஷம். பிரதோஷம் எல்லா நாள் வ வரக்கூடிய நாளுமே நம்ம சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து இருக்கின்றது. அதுவும் சனி பிரதோஷம், திங்கட்கிழமை பிரதோஷம், இதெல்லாம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். சனி பிரதோஷம் நீங்கள் போனீங்க அப்படின்னா விரதம் இருந்து சிவபெருமானை தரிசித்து வந்தால் உங்களுக்கு வருடம் முழுவதும் பிரதோஷ விரதம் இருந்த பலனை வந்து அள்ளி கொடுக்கும். அதே போல்தான் இந்த புதன்கிழமை பிப்ரவரி ஏழாம் தேதி வரக்கூடிய இந்த புதன்கிழமை பிரதோஷமும் முக்கியமான ஒரு பிரதோஷம்தான். இந்த நாளில் நீங்கள் சிவனை வழிபாடு செய்து, நந்தி பகவானை வழிபாடு செய்து, நாம் சொல்லும் இந்த மந்திரத்தையும் நீங்கள் சிவன் கோவிலில் இந்த இடத்தில் அமர்ந்து நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும், உங்களுக்கு நல்ல பலன்கள், நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பதினாறு வகை செல்வங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பிரச்சனைகள், பாவங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு அடியோடு அழிந்து போகும். அழிக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம சிவபெருமானை சொல்லுவோம். அப்படின்னா அந்த பாவங்களையும் அந்த துஷ்ட சக்திகளையும் தீயவைகளையும் அழிக்கக்கூடிய கடவுள் தான் நமது சிவபெருமான். அதனால் அதை வந்து தவறாக நினைத்து சிலர் வந்து சிவனை வழிபடுவது வந்து அது சரியாக வராது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் அந்த கடன் பிரச்சனையும் பண பிரச்சனையும் மன பிரச்சனையும் சங்கடங்களையும் பாவங்களையும் அழிக்கக்கூடிய கடவுள்தான் சிவபெருமான். அதனால் சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நிச்சயமாக சிவபெருமான் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் அழித்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து காட்டுவார். இப்போ விரதம் இருக்கும் முறையை வந்து பார்த்து விடலாம். நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு அருகில் சிவன் கோவில் இருந்தால் நீங்கள் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டு வரலாம். அப்படி கோவில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி சிவனை வந்து வணங்கிவிட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம்.
சில பேர் வந்து முழுதுமாகவே விரதமாக இருப்பார்கள், சாப்பிடாமல். மாலை அந்த பிரதோஷ காலம் முடிந்த பிறகு பிரசாதத்தோடு அந்த விரதத்தை வந்து முடித்து கொள்வார்கள். நீங்கள் வந்து அப்படியும் இருக்கலாம். உங்களால் விரதம் வந்து பசியோடு இருக்க முடியலை அப்படின்னா பால் பழம் எடுத்துக்கொள்ளுங்கள். மாலை நாலரையிலிருந்து ஏழு மணி ஆறு முப்பது அந்த மாதிரி பிரதோஷ காலம். அப்போ வந்து நீங்கள் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கி கொடுங்கள். கோவிலில் எல்லோருமே வந்து வாங்கி கொடுப்பாங்க. எல்லா பொருட்களையுமே வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களால் முடிந்த பாலோ தயிரோ அந்த வில்வ இலைகளையோ அல்லது அந்த திருநீர் இந்த மாதிரி தேன் நிறைய அபிஷேகங்கள் செய்வார்கள். ஏதாவது மூன்று பொருள் வாங்கி கொடுத்தால் கூட போதும். அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் நந்தி தேவரை வந்து வணங்க வேண்டும். முதலில் அருகம்புல் சாற்றி நீங்கள் நந்தி தேவரை வழிபடும் பொழுது உங்களுக்கு அந்த தொழில் தடைகள், காரிய தடைகள் அனைத்துமே வந்து நந்தி பகவான் நீக்கி விடுவார். இந்த மாதிரி நீங்கள் நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை கண் குளிர தரிசித்து நீங்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சிவனை அந்த மன முருகி வழிபட்டு நீங்கள் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை வந்து கோவிலில் வந்து முடித்து கொள்ளலாம். நம்ம சொல்கிற அந்த ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருக்கோம். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எந்த இடத்துல உட்கார்ந்து சொல்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் இருக்கக்கூடிய நந்தி தேவர் நந்தி சிலைக்கு அருகில் அமர்ந்து நீங்கள் மனமாற மனதுக்குள் இதை வந்து சொல்லலாம். அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய அந்த வில்வ மரம், வில்வ மரம் கண்டிப்பாக தல விருட்சம் அப்படின்றது இருக்கும். அங்கு அமர்ந்தும் நீங்கள் வந்து சொல்லலாம். ரொம்ப கூட்டமாக இருக்குது, நந்தி தேவர் பக்கத்தில் இருக்க முடியலை அப்படின்னா நீங்கள் அங்கு இருந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது கோவில் கொடிமரம் இருந்தால் அங்கு அமர்ந்து நீங்கள் வந்து இந்த மந்திரங்களை சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ஏற்படும் பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமானது. அதுவும் சிவ கோவிலில் அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் வந்து இந்த சிவ மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வரும் பொழுது உங்களுக்கு வந்து அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கும், மேலும் பல நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். அதையும் இந்த மந்திரத்தை பார்த்துட்டு பார்க்கலாம். இரண்டு மந்திரங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து உங்களுக்கே தெரியும், பஞ்சாட்சர சிவ மந்திரம். அது வந்து ஓம் நமச்சிவாய. இது வந்து நம்ம எல்லோருக்குமே தெரியும், எளிமையான அனைவரும் அறிந்த இந்த மந்திரம். சிவனே உன்னை வணங்குகிறேன் அப்படின்றது இதன் பொருள். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல மனம் தெளிவடைந்து சிவனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லும் பொழுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ருத்ர மந்திரம். அந்த ருத்ர மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த இரண்டு மந்திரங்களையும் நீங்கள் வந்து சிவன் கோவிலில் அமர்ந்து சொல்லும் பொழுது, இந்த ருத்ர மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு சிவனின் அருளும் அது கூடவே உங்களுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அந்த செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். பதினாறு வகை செல்வங்களையும் உங்களுக்கு அருளக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த இரண்டு மந்திரங்களையும் நீங்கள் சிவன் கோவிலில் அமர்ந்து சொல்லும் பொழுது கடன் பிரச்சனை, நோய்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் போ போக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த மாதிரி சரியான முறையில் நீங்கள் வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு அனைத்து அந்த முயற்சிகளிலுமே காரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை சுற்றியுள்ள அந்த எதிர்மறை ஆற்றலை நீக்கி தடைகளை உடைத்து உங்களுக்கு வந்து ஒரு நேர்மறை எண்ணம் எண்ணம் நேர்மறை ஆற்றல் வந்து இருப்பதை நீங்களே வந்து உணர முடியும். பல்வேறு நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து நடப்பதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். அப்பேற்பட்ட அற்புதமான இந்த சிவ மந்திரத்தை சொல்லி இந்த புதன்கிழமை பிரதோஷத்தன்று நீங்கள் வந்து வழிபடுங்கள். இதை நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே அந்த பிரதோஷ காலத்தில் நான்கு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ளே நீங்கள் இந்த மந்திரத்தை வீட்டிலேயே விளக்கேற்றி சொல்லி பாருங்கள். நிச்சயம் அனைத்து பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சிவனின் அருளும் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.